அகல வைத்துகளுக்குள்ள தரம் தரப்பட வேண்டும் அந்த தரத்தை சொல்ல முடியாது ஹிஷாமி அப்துல் மலிக் ரமதுல்ல பெரிய அரசர் அபாசியா குடைய வரிசையில் நீண்ட காலத்துக்கு பின்னாடி ஹிஷாம் ரொம்ப நாள் நின்னவர் ஹிஷாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வர்ற ஹஜ்ஜுக்கு வந்து உட்காந்துருக்காரு ஹஜ்ரு லஸ்வதில் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை பயங்கர க்ரௌடு பயங்கரமான கூட்டம் அரசர் வந்திருக்காரு வேற நாட்டு அரசர் சரி எல்லாம் உட்கார வச்சாங்க அப்படி கொஞ்ச நேரம் உட்காருங்க கூட்டமெல்லாம் களைஞ்சிரும் உங்களை ஃப்ரீயாக முத்தம் கொடுக்க வைக்கிறோன்னு உட்காந்துட்டார் கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கம் இருந்து ஒரு உருவம் தலையை கீழே போட்டு அவங்க பாட்டில் வர்றாங்க அலி இபின் ஹுசைன் ரதி அல்லாஹு அன்கு அல் உலகின் ரதி அல்லாஹூ அன்கு ஜெயினுல் ஆபதின் ரதி அல்லாஹூ அன்கு வர்றாங்க வைத்துகளில் உள்ளவர்கள் ஹுசைன் ரதி அல்லாஹு அன்குனுடைய வழி வர்ற வழி பூரா விலகுறாங்க எல்லாரும் எல்லாரும் விலகுறாங்க சரையல் சரையல்னு விலகுறாங்க அங்கே ஹஜருல் அஸ்வத் ஒரு நிமிஷத்தில் காலி அத்தனை பேரும் விலகியாச்சு நீங்கள் போங்க நீங்கள் போங்க நேராக வந்தாங்க முத்தம் கொடுத்துட்டு அந்த பக்கம் பின்னாடி போய் ஹிஜ்ரு இஸ்மாயில தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க இவர் சக்கரவர்த்தி இல்லையா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே என்னமோ பண்ணுது கேட்டார் யார் இவர் இல்லை இவர் இந்த ஊருடைய இறைநேசர் அகில பேத்துகளில் உள்ள ஒரு செல்லதாலி செல்லத்தினுடைய குடும்பம் ஆமாம் அவர் வந்த உடனே எல்லோரும் இப்படி பூராமே விலகுறாங்க அத்தனை பேரும் விலகுறாங்க ஆமாம் அவருக்கு இந்த ஊரில் மரியாதை அதிகம் பக்கத்தில் உள்ளவர் ஃபரஸ்தக்குன்னு நின்றுட்டு இருந்தார் அவர் பெரிய ஷாஹிர் ஃபரஸ்தக்கு இவர் யாருன்னு நீ கேட்குறையா அப்படின்னு கேட்டார் யார்கிட்ட ஹிஷாம்கிட்ட யாருன்னு தெரியலை இவர் அப்படின்னார் அவரை பார்த்து ஃபரஸ்தக் பாடின பாட்டு தான் அது

ஹிஷாமுக்கு சொல்லுகிறார் நீ யாருன்னா கேட்கிற இவர இங்க இருக்கிற பத்து எல்லாத்துக்கும் தெரியும் இங்க இருக்கிற பைத்துல்லாவுக்கு இவர் யாருன்னு தெரியும் இங்க இருக்கிற ஹரம் ஹில் அத்தனைக்கு யாருன்னு தெரியும் யாருன்னு நினைச்ச இவர இப்படின்னு எல்லாம் பிடிச்சி பைத்து படித்த உடனே இந்த அரசருக்கு புத்தி எப்போவுமே ஒரு மாதிரி வேலை செய்யும் நீ நல்லா தான் படித்த அவரை பற்றி ஃபீனா குல்தீனா மிஸ்லதாலிக் எங்களுக்கும் அந்த மாதிரி நீ பாடுவியா உன் பாட்டு நல்லா இருக்கு கவிதை எங்களை பத்தியும் புகழ்ந்து அப்படி ஒரு பாட்டு பாடேன்னு பரஸ்தக்கு அழகான பதில் கொடுத்தா நான் பாடுறேன் நான் பாடுறேன் க க க அபன் உம்மன் உம்மிகி நீ வந்து அவங்க தாத்தா மாதிரி ஒரு தாத்தாவை நீ கொண்டு வா அவங்க அத்தா மாதிரி ஒரு அத்தாவை நீ கொண்டு வா அவங்க அம்மா அகல பைத்துகளின் பரம்பரையை சொல்லி அப்படி நீ கொண்டு வந்தேனா இன்ஷா அல்லாஹ் நான் அப்போ விஷயத்துல பாடுறேன் குடிந்து போனார் ஹிஷாம் என்று எழுதுவார்கள்